Hi friends, welcome back to Hami's kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம்னா ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பருப்பு வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து கடலை பருப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் ரேஷன் பருப்பில் கூட இது செய்யலாம், நல்லா தான் இருக்கும். இதை வந்து ஒரு 1/4 கிலோ அளவில் ஒரு 1 hour ஊற வச்சு எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு கடலை பருப்பு எடுத்து தனியாக வச்சிடலாம். மீதி இருக்கிற கடலை பருப்பில் வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 4 பல் பூண்டு, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை வந்து எல்லாமே இந்த மாதிரி பல்ஸில் விட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். தண்ணி விடக்கூடாது, தண்ணி விடாமல் பல்ஸில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு எடுத்து வச்சுருக்கிற கடலை பருப்பை நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு மல்லித்தழையும் பொடி பொடியாக கட் பண்ணது சேர்த்துக்கலாம். ஒரு 4 பச்சை மிளகாய் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், சேர்த்துக்கோங்க. உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு வாணலில் வந்து ஆயில் விட்டுக்கலாம். வடை செய்கிற அளவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு 1/4 லிட்டர் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ வந்து ஆயில் சூடு ஏறுறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஏன்னா ஈவனாக ஒரே டைமில் போட்டுக்கலாம், அதுக்காக தான் சின்ன சின்ன பால்ஸாக இந்த மாதிரி பிடிச்சி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆயில் சூடு ஏறி வருது. இந்த டைமில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஆயில் சூடேறினதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா தட்டிக்கலாம். தட்டிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு மெலிசாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் தப்பமாக வேணும்னாலும் உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ ஷேப்பில் அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணி நீங்கள் உள்ளே போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் பொறுமையாக நம்ம வந்து எடுத்துக்க இந்த மாதிரி இப்போ வடையை வந்து பொறுமையாக தான் வேக வச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா மேலே கருகிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம வந்து பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி விட்டு இது பண்ணிக்கலாம். பொறுமையாக வேகும்போது அந்த கிறிஸ்பினஸும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் சேஞ்ச் ஆகுமே தவிர உள்ளே வேகாமல் இருக்கும். அதுக்காக தான் பாருங்கள் எப்படி கலர் சேஞ்சஸ் ஆகும்போது நம்ம அப்பப்போ இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது வந்து ரேசன் பருப்புலேயும் செய்யலாம், துவரம் பருப்புலேயும் செய்யலாம், எதுலனாலும் செய்யலாம். டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எந்த பருப்பில் செஞ்சாலும் ஒரே மெத்தடு தாங்க. இப்போ வந்து இதுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு பாருங்கள். அந்த சலசலப்பும் அடங்கிடுச்சு. அவ்வளோதான், வடை ரெடி. நம்ம வந்து இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thank you, thanks for வாட்சிங். இப்போ வந்து இதை வந்து ரெடி ஆகிடுச்சி, எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சிங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட வீட்லேயே ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். Thank you.